ஹீரோயினை ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க. படத்துலையும் அதே மாதிரி இருக்குமா?
என்ன நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் sir, sorry Roshan, let me talk. இப்போ நீங்கள் கேட்டிங்களே சார், இந்த இங்கே சுதீப், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இங்கே செட்டில் வரல. ஏம்மா உனக்கு லாஸ்ட்லேயே கூப்பிடுறாரு அப்படி வரல, அதுக்கு தான் நல்லா வந்துச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு விஷயம், வாங்கம்மா, come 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 come. இது இன்டென்ஷனில் வரல சார், ஆச்சு கரெக்டாக. அது வந்து மைண்டில் நீங்கள் வச்சுக்கிங்கன்னா, இப்படி கேட்டிங்கன்னா ஒரு அன்கம்ஃபர்டபுள் இது வருது. யார் மைண்டில் அப்படி இல்லை. செலிப்ரேஷனில் வரும்போது செலிப்ரேட் தான் பண்ணும். Imagine now you said, no sir, how did this work? I'll tell you, not one person in our set woke up and went to another person and said, என்ன நடந்துச்சு தெரியுமா, இதெல்லாம் ஆச்சு. யார் எங்களுக்கு எதுவுமே போட்டு கொடுக்கல. அது நடக்கக்கூடாது. லவ்ல லவ் மட்டும் தான் இருக்கணும், ஹார்ட் ஒர்க்கில் ஹார்ட் ஒர்க் மட்டும் தான் இருக்கணும். இவர் எல்லாரும் whole film, come come come, whole film, how you were treated, how you were respected, how you were cherished, அது பற்றி ஃபர்ஸ்ட் பேசுங்க. இது ஏன் ஏன் கொஸ்டின்?
இல்லை, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி சார் இது முடியாது சார், ஏன் சார் வாங்க சார். ஆக்சுவலி இந்த படம் நீங்கள் பாருங்கள், சத்யஜோதி மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு அசோசியேட் ஆகி ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் எனக்கு. அண்ட் நம்ம சுதீப் சார் இருக்காங்க. இப்போது ரெண்டு பில்லர்ஸ் சேர்ந்து ஒரு படம் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற ஒரு விசிபிலிட்டியே வேறு மாதிரி வரும். அண்ட் இந்த படத்தில் நாங்கள் எல்லாருமே ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லை நமக்கு எவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது அது எதுவுமே நம் யார் மைண்டுக்கும் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா as a as a team நமக்கு ஒரே ஒரு விஷன் இருந்துச்சு, மார்க் நல்லா வரணும், நமக்கு கொடுக்குற கேரக்டர் நல்லா பண்ணணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் சார், சார் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசுறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் சார். அண்ட் நீங்கள் கொடுத்த படத்துக்கு மத்தியம் நான் உங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸோட அசோசியேட் ஆக இருக்கிறது எனக்கு ரொம்ப ப்ரௌட் ஃபீலிங் சார். ஸோ இந்த மாதிரி அசோசியேஷன் இருக்கும்போது நாங்கள் அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே நிற்கிறதுக்கு எனக்கு அந்த வேல்யூ இருக்கா, நான் அது பண்ணுறதுக்கு அப்புறம் அடுத்த படம் வரும். ஸோ ஆல்ரெடி இவ்வளோ பெரிய பேர் இருக்கிறாங்க, அவங்கள மத்திய எனக்கு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க, அதே எனக்கு பெரிய விஷயம். I see it that way. So yeah.
எல்லாம் ஒரு விஷயம் சார், எங்க எங்க தம்பிக்கு கொஞ்சம் சொல்லணும். அவர் வந்து அவர் இங்க உட்கார்ந்து இருக்காருன்னு மட்டும் தான் பார்க்க பார்த்தாரு. அவரு கூட ஃபர்ஸ்ட் கேள்வி அவருக்கு கேட்கவே இல்லை, எங்களுக்கு தான் கேட்டாரு. லாஸ்ட் அவருக்கு கூட இங்க கண்ணு வந்துச்சு, ஐயோ இவர் கூட இருக்கிற, இப்போ நான் வந்து விசில் பிட்டு அப்படி போட்டுட்டாரு. First question if you would have asked them no sir, I would have saluted you. அப்ப எங்க போயிருந்தார் அவரு? தப்பு இல்ல.